வேண்டாம்டா, வேண்டாம்.
இல்ல.
இத பாரு, நீ சாப்பிட வச்சிருக்க விஷத்தை முதல்ல எனக்கு கொடு. நான் முதல்ல செத்து போறேன், அதுக்கப்புறம் நீ செத்து போ. அப்ப எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு
ஐயோ
ஐயோ
எதுவுமே தெரியாது.
ஐயோ, என்ன
ஐயோ ஐயோ
மா
பண்றீங்க?
ஐயோ, ஏன்டா இப்படி பண்ண?
மா
அத்தை, என்ன அத்தை இது?
என்ன விடு பாரதி, இவன் கோழத்தனமா ஏதேதோ பண்ணிட்டு இருக்கான்.
அத்தை
அந்த ஆளு முட்டாள் முட்டாளுவா, இவன் கோழத்தனமாவே இருக்கான் பாரதி.
அத்தை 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 அழாதீங்க அத்தை. அத்தை அத்தை இங்க பாருங்க, இனிமேல் ராஜேஷ் இந்த தப்பு பண்ண மாட்டான். தப்பு பண்ண மாட்டான், சொன்னா கேளுங்க. நீங்க அழாதீங்க அத்தை.
எப்படி பாரதி இவன் என்ன பண்ணிக்குவான்? ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷம் நான் பயந்து பயந்து இருக்கணுமா பாரதி?
அத்தை
பாரதி எனக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. தற்கொலைன்னு புது கதை கட்டி இந்த முட்டாள் சிவகாமிய நம்ப வச்சிருக்கா. பாரதி, உன்னை ஒழிச்சாதாண்டி எனக்கு நிம்மதி.
அத்தை ப்ளீஸ் அத்தை.
டேய் ராஜேஷ், இந்த ஃப்ராடோட வாழ பிடிக்கலனா வேண்டான்னு விட்டு தொலைக்க வேண்டியதானே? அவளுக்காக நீ ஏன்டா சாகணும்? டேய், இப்ப ஒரு வார்த்தை சொல்லு, ஒரே ஒரு வார்த்தை சொல்டா. இவளை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போறேன், நீ மல்லிகாவோட சந்தோஷமா வாழ்டா. இவள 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 நான் சும்மா விட மாட்டேன்.
மா
விடுடா, விடு.
அத்தை
மா
இவள
அத்தை வேண்டாம் அத்தை.
சொன்னா கேளு மாமா,
நான் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போறேன்.
அத்தை
விடு பாரதி,
வேணாம் மாமா.
வேண்டாம் அத்தை.
விடு பாரதி, விடு விடு
என்ன அத்தை பண்றீங்க? அத்தை அத்தை விடுங்க.
என்னம்மா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க ப்ளீஸ்.
என்ன அத்தை இதெல்லாம்?
விடுங்க. இவள உயிரோட இருக்க கூடாது, இந்த ஜென்மல உயிரோட இருக்க கூடாது. இவள இவள கொன்னுடுறேன்.
அத்தை அத்தை
ஏடி என் புள்ளைய கொடுமைப்படுத்துற, என் புள்ளைய கொடுமைப்படுத்துற.
மா விடுங்க மாமா. மா என்னம்மா நீங்க? ஏய் உள்ள போன்னு சொல்றல, உள்ள போ.
நீங்க தள்ளுங்க ராஜேஷ்.
பாரு
அத்தை.
ஏய், இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி என்ன வாழ விடாம செய்ய திட்டம் போட்டல்ல. நான் நினைச்சேன் உன்னை வாழ விட மாட்டேன். என்னை எதிர்த்துக்கிட்டு நீ வாழ முடியாது. வாழ்ந்துருவியா?
ஹேய், உள்ள போடி போடி.
பாத்திரலாம்.
பாரதி, நீ என்ன பாரதி இவள போய் உள்ள போ சொல்ற? இவள தெருவுல இருக்க வேண்டியவ. ஏய், ஒழுங்கு மரியாதை வெளில போயிடுறி, இல்லன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன்.
அத்தை அத்தை.
போடி மரியாதையா.
நான் ஏன் போகணும்? இது என் புருஷன் வீடு, நான் போக முடியாது.
ஏய், எதிர்த்து பேசுன கொன்னுடுவேன். உள்ள போ, போவுல.
மாலதி உள்ள போன்னு சொல்றாங்களே, உள்ள போ.
எதுக்கு ராஜேஷ், எதுக்கு இப்ப பொய் சொல்றாங்க? நம்ம என்ன தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போனோம்? எல்லாம் இந்த பாரதியோட ஏற்பாடு.
என்ன ஃப்ராடுத்தனம் பண்றா பாத்தீங்கல்ல? அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு இருப்பீங்கல்ல, இப்ப பாத்தீங்கல்ல, இதுதான் பாரதி. இனிமேயாவது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சுக்கங்க.
இருங்க அத்தை.
இல்லன்னா.
ஃப்ராடு என்ன எவ்வளவு திமிரா பேசுறா பாத்தியா பாரதி அவ?
அத்தை நீங்க வாங்க, உட்காருங்க. ம், உட்காருங்க.
ஏய், அறிவில்ல உனக்கு? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? இதுக்குதான் அங்க வந்து சென்டிமெண்டா பேசிட்டு போனியா? சாக போயிட்டான். யாருக்காகடா சாகணும்? நீ எதுக்கு சாகணுங்கிற?
அக்கா இல்ல,
நீ வாயை திறந்து எதுவும் பேசிடாத. நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடா? இதுக்குதான் அவங்க தவறு இருந்து பெத்தாங்களா? அந்த நட்ராஜன் அவ்வளவு பிரச்சனை பண்ணும் போதும் யாருக்காக அவங்க எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டாங்க? உனக்காக தானே? அவங்கள மொத்தமா சாகடிச்சிடு.
ஐயோ தேவிமா, நீ எதுக்கு இப்ப பேசிட்டு இருக்க? அந்த மாலதி ராட்சசி இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் இப்படிதான் எல்லாமே நடந்துட்டு இருக்கோம்.
அவ யாரால இந்த வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருக்கா? எல்லாம் அவரால் தானே. அந்த பெரிய மனுஷன் எங்க பாரதி? மிஸ்டர் சிதம்பரம்
வெளியில போயிருக்கார் தேவி.
அவர் வரட்டும், நாக்கு அப்படிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கிறேன். அவர் மட்டும் அன்னைக்கே நட்ராஜன் மாதிரி இவ்வளையும் துரத்தி அனுப்பியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
தேவி, நீ கொஞ்சம் டென்ஷன் ஆகாம இரு. இனிமே ராஜேஷ் அந்த தப்பு பண்ண மாட்டான், கண்டிப்பா பண்ண மாட்டான்.
என்னவோ பாரதி, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கிறது பெரிய ஒரு பாக்கியம். எங்க அம்மா என்னைக்கோ செஞ்ச புண்ணியம். இல்லைன்னா இந்த வீட்டுல இருக்கிறவங்களா எப்படி இருந்திருப்பாங்க? எல்லாம் செதஞ்சு போயிருப்பாங்க. நீ பாட்டுக்கு சாக போயிட்டே. இருக்கிறவங்கள பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? நீ செத்துட்டா எல்லாரும் சந்தோஷமா இருந்துருவோமா? ஒவ்வொரு நிமிஷமும் எல்லாருக்கும் துக்கம் தாண்டா.
சாரிக்கா, நான் இனிமே இந்த தப்பு பண்ண மாட்டேன்.
இங்க பாரு, என்கிட்ட சாரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காத. தா போய் அங்க கேளு போ.
சாரிம்மா, நான் நான் இனிமே பண்ண மாட்டேன்.
மா, நீ நீங்க ஏம்மா அழறீங்க? மா, அழாதீங்கம்மா, அழாதீங்கன்னு சொல்கிறேன்ல. இங்க பாருங்க அம்மா, அழாதீங்கம்மா.
ராஜேஷ், உனக்காக தாண்டா என் உயிரே பிடிச்சு வச்சிருக்கேன். தயவு செஞ்சு உனக்கு கெஞ்சி கேக்குறேன்டா, இனிமே எந்த தப்பான முடிவுக்கும் போயிடாதடா, என்னால தாங்க முடியாதுடா.
இல்லைம்மா, இனிமே அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
சரி, இந்த பாரு, அம்மா அழல, சரியா? அழாத. தேவி செல்லம், இரு, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன், சரியா? இரு.
சித்தி, சித்தி, இங்க ஒரு நிமிஷம் நில்லு. இப்ப யாரும் முக்கியம் இல்ல, முதல்ல அவனை கவனிப்போ.
இல்லடா, நீங்களும் இருங்க, நான் உங்க மூணு பேருக்குமே காஃபி போட்டு கொண்டு வரேன், சரியா?
தேவி, அத்தை இங்கேயே இருக்கட்டுமே.
இல்ல புரியல, அவங்க அவங்க காஃபி போட்டு கொண்டு வரேன்னு உள்ள ஓடுனதை பாத்தியா? இவ்ளோ இங்க நடக்குது. அவங்க மாற மாட்டாங்க, நீ கவலைப்படாத. நான் கூப்பிட்டா கூட அவங்க வரமாட்டாங்க, அவங்க இங்கதான் இருப்பாங்க.
ச்சே ச்சே, இந்த பிசாசு இனிமேல் வராதுன்னு நினைச்சேன், வந்துருச்சு. எல்லாம் பாரதியோட வேலைதான். இருக்கட்டும், வச்சுக்கிறேன்.
சார் போலாமா சார்?
நாயுடு, இந்த பாவம் புண்ணியம், நியாயம் அநியாயம், தர்மம் அதர்மம், இதெல்லாம் உண்மைதான் போல் இருக்கு. உண்மைதான்.
என்ன சார் சொல்றீங்க? நீங்களா இப்படி பேசுறீங்க? ஆச்சரியமா இருக்கு.
எனக்கும் தான் சார். எனக்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கு. ஒரு பீரியடில் நான் வச்சது தான் சட்டம். நான் எது நடக்கணும்னு நினைக்கிறேனோ அது கண்டிப்பாக நடக்கும். என்னுடைய டார்கெட் மிஸ் ஆனதே இல்லை. ஆனால் இப்போல்லாம் நான் எது நடக்கணும்னு நினைக்கிறேனோ அது நடக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக அப்படியே உல்டாவாக எல்லாம் மாறி மாறி நடக்குது.
அதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது சார். நான் கோயிலுக்கே போனதில்லை தெரியுமா உங்களுக்கு? அஃப்கோர்ஸ் சில சமயம் சிவகாமியோட நச்சரிப்பு தாங்காமல் கோயிலுக்கு போயிருப்பேன். அப்படியே போயிருந்தா கூட நான் சாமியை கும்பிட்டதே இல்லை. ஏன் தெரியுமா?
ஏன் சார், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையா? இல்ல கடவுளே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
கடவுள்லாம் இருக்காரு நாயுடு. ஆனால் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு தான் எனக்கு எந்த தேவையுமே இருந்ததில்லை. ஏன் தேவையில்லாதவன் கோயிலுக்கு போகிறதுன்ற உண்மை உனக்கு தெரியாதா? நான் நினைக்கிறதெல்லாம் அப்படியே நடக்கும்போது நான் எதுக்கு கடவுளை வேண்டிக்கணும்? இப்போ இந்த பறவை மிருகம் இதெல்லாம் கோயிலுக்கு போய் வேண்டிக்குதானே? அப்படிதான் நானும். ஆனால் இந்த நடராஜன் நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ இந்த நடராஜன் எதை நினைக்கிறானோ அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அப்படின்னா நமக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். அது சாமியா, பூதமா, இயற்கையா, இல்லை ஏதாவது ஒரு சக்தியா, அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று இருக்கு. அது கவனமாக நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு. நாம் என்ன பண்ணுறோன்றதை அது உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கு.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? உங்க கான்ஃபிடென்ட் யாருக்குமே வராதே. நீங்களே இப்படி நினைச்சா எப்படி சார்?
அதுக்கு பேர் கான்ஃபிடன்ஸ் இல்லை ஆடிட்டர் சார், ஈகோ. அளவுக்கு மிஞ்சின ஈகோ. என்னை மீறி எதுவும் நடக்காதுன்ற திமிர்லையும் அகந்தையிலையும் வர ஈகோ.
ஏன் சார், எங்களுக்கு நீங்க தான் ரோல் மாடல். நீங்களே இப்படி பேசினா எப்படி சார்?
ஆமா சார், நீங்க பேசுறத பார்த்தா பயமா இருக்கு சார்.
ம் எனக்குமே பயமாக தான் இருக்கு நாயுடு. இந்த பயத்தை போக்குறதுக்கு நான் ஏதாவது பண்ணணுமே. ஏதாவது பண்ணி இந்த பயத்தை போக்கணும். ஆடிட்டர் சார், நான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுமே. நான் தோற்று போகவே கூடாது. ஏன்னா ஜெயிக்கிறவனுக்கும் போராடி செத்து போகிறவனுக்கும் தான் மரியாதை இருக்கு. தோத்து போனவனுக்கு மரியாதையே கிடையாது. ஒன்று ஜெயிக்கணும், அப்படி ஜெயிக்கலன்னா பரவாயில்ல, போராடி செத்து போயிடணும் நாயுடு. ஆனால் அப்படி போராடுறதுக்கான சக்தியே இப்போ என்கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியலையே. இப்போ எனக்கு அந்த சக்தி எனர்ஜி தேவைப்படுது நாயுடு. அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அப்படியே குழம்பி போய் நிற்கிறேன் நான்.
சக்தியா சார்?
ஆ
உங்க பிரச்சனைக்கும் நீங்க எதிர்பார்க்கறதுக்கும் ஒரு தீர்வு இருக்கு சார். அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்காக வாங்க சார், கண்டிப்பா உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் சார்.
சார், நாயுடு ஏதோ சொல்றாப்லையே, அது என்னென்ன போய் பார்க்கலாமே.
ம்
போறதுல நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லைல்ல.
வாங்க சார்.
ம்
ஏரியா நாயுடு.
யோ வண்டி அடியா.
சார், அவர் தான் சார்.
ம், இவரா?
ஆமாம் சார்,
என்னையா வளர்ற? பார்த்தா பரதேசி மாதிரி இருக்காரு.
பரதேசியே தான் சார்.
ஆ,
ஆமாம் சார், அவர் சாதாரணமாக ஒரே இடத்துல இருக்க மாட்டார் சார். நடந்தே காசி, ரிஷிகேஷ்னு எல்லா கோயிலுக்கும் போய்கிட்டே இருப்பார் சார். எப்போவாது தான் சார் இங்கே இருப்பார். இன்னைக்கு இங்கே இருக்கார் சார். இன்னைக்கு நமக்கு லக்கு சார். சார், சாதாரணமாக அவர் வாயே திறக்க மாட்டாரு. அப்படி வாயை திறந்து எது சொன்னாலும் சொன்னது அப்படியே நடக்கும் சார்.
என்னையா என்ன விட்டா சுற்றிக்கிட்டே போற? அந்த ஆள் சொன்னால் எல்லாம் நடக்குமா?
ஆ
அந்த ஆள் சொன்னது மட்டும் அப்படியே நடந்திருந்தா இப்படியா சும்மா விட்டு வச்சிருப்பாங்க அந்த ஆளை? சுற்றி ஒரு பெரிய ஆசிரமத்தை கட்டி பெரிய சாமியாராக்கி அவன் அவன் காசு பறிக்க ஆரம்பிச்சிருக்க மாட்டான். லூசு மாதிரி வளர்ற. இதெல்லாம் வேலைக்காவது ஆயிட்டு சார், வாங்க போலாம்.
சார் வந்தது வந்துட்டோம், என்னென்ன பார்த்துட்டு போயிடலாமே.
சார். ஆ
அட என்ன சார் நீங்க இவன் கூட சேர்ந்து நீங்களும் வளர்றீங்க? அவ்வளோ சக்தி வந்த சாமியார்னா இப்படியா மரத்தடியில் உட்காந்துருப்பாரு? இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. யோ நாயுடு, உண்மையை சொல்லு. உனக்கே இவர்கிட்ட குறி கேட்டு ஏதாவது நல்லது நடந்திருக்கா? இல்லை சும்மா வேற யாரோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன அனுபவத்தை கேட்டு இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கியா?
இல்லை சார், ஒரு நண்பர் மூலமா கேள்விப்பட்டு தான் உங்களை இங்க அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
ஆ பார்த்தீங்களா என் பௌஷ? யோ, உன்னை முட்டாள் முட்டாள் சொல்றேன்னு சும்மா ஒரு கோபத்திலையோ இல்லை பேச்சுக்கோ சொல்ல. உண்மையிலே நீ ஒரு முட்டாள்ன்றது இப்போது புரியுதா உனக்கு?
நடராஜன் சார் கோவப்படாதீங்க, இவ்வளோ தூரம் வந்ததே வந்துட்டோம்.
அட என்ன சார் நீங்கள் என்னமோ பத்தாயிரம் மைல் தாண்டி வந்த மாதிரி அவ்வளோ தூரம் வந்திருக்கோம் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்ன பத்தாயிரம் மைல் தாண்டியா வந்துட்டோம்? சரி, இவ்வளோ சொல்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நாயுடுவை குறி கேட்க சொல்கிறேன்.
ஆ
அவருக்கு சொல்கிறது கரெக்டாக இருந்தால் அப்புறம் நீங்கள் கேளுங்க. அதுவும் ஓகேனா அதுக்கப்புறம் என் பையனை கேட்குறேன். ஓகேயா?
ஓகே சார், வாங்க சார், முதல்ல எனக்கு பார்க்கலாம்.
வாங்க சார்.
என்ன ஆயிடும், ரொம்ப நேரமாக கையில் பொடியை வச்சுக்கிட்டு போடாமே உட்காந்துட்டு இருக்காரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு.
சாமி சாமி, குறி பார்க்கலான்னு.
அதுக்கு என்கிட்ட எதுக்குடா வந்தீங்க?
இல்ல, எங்களுடைய எதிர்காலத்தை பத்தி.
உங்களுக்கு எதிர்காலமே இல்லையேடா. காலத்தையே கடந்தவன்டானா உன் எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்க என்கிட்ட வந்திருக்கியா?
சாமி, நீங்க ஒன்றும் சும்மா பார்க்க வேணாம். உங்க தேவைக்கு அதிகமாகவே பணம் தரோம், வாங்கிக்கிங்க.
காலத்தை காசு கொடுத்து வாங்க முடியாதுடா முண்டங்களா.
ஹலோ, நீங்கள் ஒரு சாமியார் நல்லா குறி சொல்லுவீங்கன்ற ஒரு மரியாதை கொடுத்து தான் நீங்கள் வந்திருக்கிறோம். இப்படி பேசினா எப்படி? குறி பார்ப்பீங்களா மாட்டீங்களா?
எதுக்குடா பார்க்கணும்? இவனை விட்டுட்டு பொண்டாட்டி போயிட்டா.
இவன் பொண்டாட்டிய அனுப்பிச்சிட்டான். நீ உயிரோட இருந்தும் செத்த போன மாதிரி தான்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.